கொஷின் நம்பர் 301. ஒருவன் புலன் காட்சி வழியே அறிந்த ஒன்றன் பிரதியாக இருப்பின் யாது? ஆன்சர் மீள் ஆக்க கற்பனை. மீள் ஆக்க கற்பனை. நம் கற்பனையின் உதவி கொண்டு நாமே ஒரு சிறுகதை அல்லது கவிதையை படைத்தாலோ அது? ஆன்சர் படைப்பு கற்பனை. ஓர் இலக்கை அடைய முயலும் ஒருவனுக்கு அவ்விலக்கை அடைய முடியாதபடி அவனுக்கு எதிரே சில தடைகள் குறுக்கிடுமானால் அது? ஆன்சர் பிரச்சனை. ஆன்சர் பிரச்சனை. எரிக்கன் சமூகவியல்பு வளர்ச்சி படிநிலைகள். ஆன்சர் 8. எரிக்சன் சமூகவியல்பு வளர்ச்சி படிநிலைகள் 8. வளர்ச்சி படிநிலைகள் 8. கற்றலின் முக்கிய காரணிகளில் ஒன்று? ஆன்சர் கவர்ச்சி. கவர்ச்சி. வெகு நாட்களாக நமது நினைவில் இருப்பவை? ஆன்சர் பல்புலன் வழி கற்றல். பல்புலன் வழி கற்றல். கற்றல் கற்பித்தல் நிகழ்வுகளை விவரிக்கும் உளவியல் பிரிவு? ஆன்சர் கல்வி உளவியல். கல்வி உளவியல். உளவியல் என்பது? ஆன்சர் மனித நடத்தையை ஆராயும் அறிவியல். மனித நடத்தையை ஆராயும் அறிவியல். உற்று நோக்கலின் படி 4. உற்று நோக்கலின் படிநிலைகள். ஆன்சர் 4. லாகஸ் என்பது? ஆன்சர் ஆராய்தலை குறிக்கும் சொல். ஆராய்தலை குறிக்கும் சொல். சைக்கி என்பது? ஆன்சர் உயிரை குறிக்கும் சொல். சைக்கி என்பது உயிரை குறிக்கும் சொல். சைக்காலஜி என்னும் சொல் எந்த மொழி சொல்? ஆன்சர் கிரேக்க மொழி சொல். கிரேக்க மொழி சொல். மாணவர்களின் கற்றல் அடைவுகளை அறிந்து கொள்ள நம்பகமான முறை? ஆன்சர் தேர்ச்சி முறை. வாழ்க்கை சம்பவ துணுக்கு முறை எந்த முறையுடன் அதிக தொடர்புடையது? ஆன்சர் உற்றுநோக்கல் முறை. கல்வி நிலையங்களில் மாணவர்களின் நடத்தையை பற்றி அறிந்து கொள்வதற்கு உதவும் மிக முக்கியமான பதிவேடு? ஆன்சர் திறன் பதிவேடு. அனிச்சை செயல் எந்த வயது வரை நடைபெறும்? பிறப்பு முதல் 18 மாதங்கள் வரை. ஆன்சர் பிறப்பு முதல் 18 மாதங்கள் வரை. மழலை பேச்சு எந்த வயது வரை இருக்கும்? 4 முதல் 5 வயது வரை இருக்கும். 4 முதல் 5 வயது வரை இருக்கும்.
கொஷின் நம்பர் 325. குழப்பம், கூச்சம், பொறாமை, தற்பெருமை, குற்ற உணர்வு போன்ற உணர்வுகளை எவ்வாறு அழைக்கலாம்? ஆன்சர் சிக்கலான மனவெழுச்சிகள். சிக்கலான மனவெழுச்சிகள். மரபின் தாக்கம் எப்போது தெரிகிறது? ஆன்சர் பிறப்பின் போது. சூழ்நிலையின் தாக்கம் எப்போது தெரிகிறது? ஆன்சர் வளரும் போது. வளரும் போது. உடல் பெருக்கம் என்பது உடலின் எடையும் உயரமும் அதிகரித்தல். ஆன்சர் உடலின் எடையும் உயரமும் அதிகரித்தல். உடல் உறுப்புகள் தாமாகவே வளர்ந்து பக்குவம் அடைவதற்கு என்ன பெயர்? ஆன்சர் முதிர்ச்சி. ஆன்சர் முதிர்ச்சி. உடல் உறுப்புகள் தாமாகவே வளர்ந்து பக்குவம் அடைவதற்கு என்ன பெயர்? முதிர்ச்சி. பிறக்கும் பொழுது குழந்தையின் சராசரி எடை 3 கிலோ. பிறக்கும்போது குழந்தையின் சராசரி எடை 3 கிலோ. முன்பருவ கல்வி வயது என்பது? ஆன்சர் 3 முதல் 5 வயது வரை. மனித வாழ்க்கையின் காலகட்டத்தின் முதல் வளர்ச்சிசார் பருவம்? ஆன்சர் குழவி பருவம். குழவி பருவம். தலைமுறை இடைவெளி எந்த பருவத்தினருக்குரிய பிரச்சனையாகும்? ஆன்சர் பின் குமர பருவம். குமர பருவம் புயலும் அலையும் நிறைந்த பருவம் என கூறியவர்? Answer Stanley Hall. Stanley Hall. மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை நிகழும் வளர்ச்சிக்கும் நடத்தைக்கும் காரணமாக அமைவது? ஆன்சர் சூழ்நிலை. மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை நிகழும் வளர்ச்சிக்கும் நடத்தைக்கும் காரணமாக அமைவது? ஆன்சர் சூழ்நிலை. பிறந்த பெண் குழந்தைக்கு நாடி துடிப்பு எண்ணிக்கை எவ்வளவு? 144. பிறந்த ஆண் குழந்தைக்கு நாடி துடிப்பு எண்ணிக்கை எவ்வளவு? 130. 3 வயதில் ஆண் குழந்தைக்கு நாடி துடிப்பு 95. 3 வயதில் ஆண் குழந்தைக்கு நாடி துடிப்பு? ஆன்சர் 95. 3 வயதில் பெண் குழந்தைக்கு நாடி துடிப்பு? ஆன்சர் 90. 344. உயர்நிலை பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் எந்த பருவத்தினர்? உயர்நிலை பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் எந்த பருவத்தினர்? முன்குமர பருவம். ஆன்சர் முன்குமர பருவம். கல்லூரி கல்வி கற்பவர்கள் எந்த பருவத்தினர்? ஆன்சர் பின்குமர பருவம். பின்குமர பருவம். முடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் ஒற்றை காரணி நுண்ணறிவு கோட்பாடு. முடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது எது? ஒற்றை காரணி நுண்ணறிவு கோட்பாடு.
சிறப்பியல்பு மாணவர்களை எதன் அடிப்படையில் வகைப்படுத்துகிறோம்? ஆன்சர் நுண்ணறிவு ஈவு. ஆன்சர் நுண்ணறிவு ஈவு. ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மை பெற்று மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டு காணப்படுவதற்கு பெயர் தனியாள் வேற்றுமை. தொடர்ச்சியாக ஏற்படும் மாற்றங்கள் ஒழுங்கான முறையில் முதிர்ச்சியை நோக்கி ஏற்படும் மாற்றங்கள் என்று கூறியவர்? Answer Hurlock. Answer Hurlock. Jukes குடும்பங்களை ஆராய்ச்சி செய்தவர்? Answer Dugdale. Answer Dugdale. Calicock குடும்பங்களை ஆராய்ச்சி செய்தவர்? Answer Goddard. Answer Goddard. சூழ்நிலைக்கு மற்றொரு பெயர்? ஆன்சர் செயற்கை. சூழ்நிலைக்கு மற்றொரு பெயர்? ஆன்சர் செயற்கை. மரபுக்கு மற்றொரு பெயர்? ஆன்சர் இயற்கை. மரபுக்கு மற்றொரு பெயர்? ஆன்சர் இயற்கை. பிறவிலேயே தோன்றும் மனவெழுச்சி அச்சம். பிறவிலேயே தோன்றும் மனவெழுச்சி அச்சம். குமரப்பருவம் மனித வாழ்க்கையில் ஆரம்ப நிலையின் தொகுப்பு ஆகும். Answer Ross. Answer Ross. ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகள் எந்த பருவத்தில் ஏற்படுகின்றன? ஆன்சர் குழவி பருவம். குழவி பருவம். ஒரு குழந்தை தன் தாயை எத்தனை மாதங்களுக்கு பின்னர் அடையாளம் கண்டு சிரிக்கும்? ஆன்சர் 3 முதல் 4 மாதங்கள். ஒரு ஆசிரியர் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய பருவம்? ஆன்சர் குழவி பருவம். குழவி பருவம். உளப்பகுப்பாய்வு கோட்பாட்டை வித்திட்டவர்? ஆன்சர் ஃப்ராய்டு. உளப்பகுப்பாய்வு கோட்பாட்டை வித்திட்டவர்? ஆன்சர் ஃப்ராய்டு. பார்வைத்திறன், கற்றல், மனத்திருத்தல் போன்றவற்றில் உளவியல் சோதனைகள் மூலம் அளவிட்டவர்? Answer Cattell. Answer Cattell. புள்ளியியல் அடிப்படையில் தனிநபர் வேறுபாடுகளை அளவிட்டவர்? Answer Sir Francis Galton. Sir Francis Galton. ஜெர்மனியில் உள்ள லிட்சிக் என்ற இடத்தில் முதல் ஆய்வுக்கூடத்தை நிறுவியவர்? Answer William Wundt. William Wundt. உள இயற்பியல் நூலினை எழுதியவர்? Answer G.D. Prancer. G.D. Prancer. உளவியல் பரிசோதனைக்கு வித்திட்டவர்? Answer E.H. Weber. E.H. Weber.
வளமளிக்கும் திட்டம் யாருக்காக அறிமுகப்படுத்தப்பட்டது? வளமளிக்கும் திட்டம் யாருக்காக அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் கற்றலில் பின்தங்கிய சிறுவர்களுக்காக. கற்றலில் பின்தங்கிய சிறுவர்களுக்காக. வலுவூட்டல் என்பது ஒரு டேஷ் தூண்டுகோல். வலுவூட்டல் என்பது ஒரு தூண்டுகோல். கல்வி கற்பித்தலில் உபகரண நிலையினை அறிமுகப்படுத்தியவர்? ஆன்சர் ஸ்கின்னர். ஸ்கின்னர். கற்றலின் மாறுதலில் கருத்தியல் கொள்ளை என்பதனை எடுத்துரைத்தவர்? Answer William James. William James. நடத்தை சிகிச்சையின் வேர்களை ஊன்றியிருப்பது? ஆன்சர் இயல்புணர்வு கற்றல் கருதுகோள். அறிவுரை பகர்தல் வகைகளில் எவ்வகை அறிவுரை பகர்தலில் அறிவுரை வழங்குபவர் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்? ஆன்சர் சாதாரண அறிவுரை பகர்தல். கோஹ்லரின் கூற்றுப்படி கல்வி என்பது? ஆன்சர் தொடர்ச்சியான நடைமுறை. தொடர்ச்சியான நடைமுறை. விடலை பருவத்திற்கு தேவைப்படுவது? ஆன்சர் வாழ்க்கை குறிக்கோள் வழிகாட்டல். வாழ்க்கை குறிக்கோள் வழிகாட்டல். வழிகாட்டுதலின் நோக்கங்களை எடுத்துரைத்தவர்? ஆன்சர் ஆண்டர்சன். வழிகாட்டுதலின் நோக்கங்களை எடுத்துரைத்தவர்? ஆன்சர் ஆண்டர்சன். தன்னிறைவு தேவை கொள்கையை எடுத்துரைத்தவர்? ஆன்சர் மாஸ்லோ. பியாஜேயின் கோட்பாடு குழந்தைகளின் மனவளர்ச்சி பற்றியது. பியாஜேயின் கோட்பாடு குழந்தைகளின்? ஆன்சர் மனவளர்ச்சி பற்றியது. குறுகிய நேரத்தில் ஒருவன் தன் நினைவில் கொள்ளும் பொருள்களின் எண்ணிக்கை விளக்குவது? ஆன்சர் கவனவீச்சு. கல்வி என்பது? ஆன்சர் வெளி கொண்டது. கல்வி என்பது வெளி கொண்டது. எட்கர் டேலின் அனுபவ வடிவம்? ஆன்சர் கூம்பு. கூம்பு வடிவம். ஒரு தனி நபரின் முழுமையான நடத்தை தானே ஆளுமை என்று கூறியவர்? ஆன்சர் ஆல்பர்ட். ஒரு தனிநபரின் முழுமையான நடத்தை தானே ஆளுமை என்று கூறியவர்? ஆன்சர் ஆல்பர்ட். பரிசோதனை முறைக்கு உட்படாத அடிப்படை கொள்கை? ஆன்சர் எதிர்மறை கொள்கை. எதிர்மறை கொள்கை. வரிசை முறைப்படி உள்ள எண்களின் பெருக்கல் முறையை மேம்படுத்தியவர்? ஆன்சர் ஃபிஷர். ஃபிஷர்.
உள் மதிப்பீட்டு முறைக்கு பொருத்தமில்லாதது? ஆன்சர் பரிசோதனை அட்டவணை. உள் மதிப்பீட்டு முறைக்கு பொருத்தமில்லாதது பரிசோதனை அட்டவணை. ஆளுமையை மதிப்பு கொள்கையின் அடிப்படையில் விவரித்தவர்? ஆன்சர் ஸ்பிராங்கர். ஸ்பிராங்கர். வுட் அறிவிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு? 1854. 1854 வுட் அறிக்கை. சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு? 1857. கல்கத்தா பல்கலைக்கழக குழு இவர் தலைமையில் கூடியது. Answer Michael Sadleir. Michael Sadleir. Project முறையை ஆதரித்தவர்? Answer John Dewey. John Dewey. Emily இவருடைய கற்பனை குழந்தை. Answer Rousseau. Answer Rousseau. மனித உரிமை தினம் கொண்டாடப்படும் நாள்? டிசம்பர் 10. மனித உரிமை தினம் கொண்டாடப்படும் நாள் டிசம்பர் 10. கல்வியின் தற்போதைய அமைப்பு? ஆன்சர் குழந்தையை மையமாக கொண்டது. குழந்தையை மையமாக கொண்டது. கற்ற மனிதர்கள் தங்களுடைய சொந்த நாட்டிலிருந்து பிற நாட்டிற்கு குடியேறுதல் மூளைச்சக்தி வீணாக்குதல். மூளைச்சக்தி வீணாக்குதல். ஆசிரியர்களுக்கான மூன்று பணிகளாக பிளேசட், டாசெட், மூவெட் ஆகியவற்றை நிர்ணயித்தவர்? ஆன்சர் எரஸ்மாஸ். எரஸ்மாஸ். கவனத்தின் அகக்காரணி? ஆன்சர் மனோநிலை. கவனத்தின் அகக்காரணி? ஆன்சர் மனோநிலை. கற்பித்தலில் கருத்துப்பட உருவாக்க முறையை விரிவாக்கியவர்? ஆன்சர் நோவக் மற்றும் கோவின். நோவக் மற்றும் கோவின். தாராசந்த் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு? 1948. தாராசந்த் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1948. கீழ்நோக்கி வடிகட்டுதல் என்ற கொள்கையை உருவாக்கியவர்? ஆன்சர் மெக்காலே பிரபு. மெக்காலே பிரபு. ஆசிரம பள்ளி எங்கு நிறுவப்பட்டது? பாண்டிச்சேரி. ஆசிரம பள்ளி எங்கு நிறுவப்பட்டது? பாண்டிச்சேரி. தூங்கும் வியாதி இதனால் ஏற்படுகிறது. சேசோ. சேசோ. ஆல்பிரட் பினே எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? Answer France. Alfred Binet எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? Answer France.
மொரன்ஸ்களுக்கான நுண்ணறிவு ஈவு? ஆன்சர் 50 முதல் 69 வரை. மொரன்ஸ்களுக்கான நுண்ணறிவு ஈவு 50 முதல் 69. மரண உள்ளுணர்வு என்று அழைக்கப்படுவது? ஆன்சர் தானடோஸ். தானடோஸ். மரண உள்ளுணர்வு என்று அழைக்கப்படுவது? ஆன்சர் தானடோஸ். குடோர் முன்னுரிமை பதிவு ஒரு மனிதனுடைய? ஆன்சர் தொழில் ஆர்வத்தினை ஆராயும். தொழில் ஆர்வத்தினை ஆராயும். சைனிக் பள்ளி இங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் அமராவதி நகர். சைனிக் பள்ளி எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் அமராவதி நகர். மாஸ்லோவின் ஊக்குவித்தல் கோட்பாட்டில் அடித்தளமாக அமைவது? ஆன்சர் உயிர்வாழ் அடிப்படை தேவைகள். உயிர்வாழ் அடிப்படை தேவைகள். கற்றலின் முன்னேற்றம் காணப்படாத நிலை? ஆன்சர் தேக்க நிலை. தேக்க நிலை. இயற்கை நமக்கு போதிக்கிறது என்று கூறியவர்? ஆன்சர் ரூசோ. இயற்கை நமக்கு போதிக்கிறது என்று கூறியவர்? ஆன்சர் ரூசோ. கல்வியின் புதிய உத்திகளை கண்டுபிடிப்பதை ஊக்குவித்து பரிசு அளிக்கும் நிறுவனம்? NCERT. NCERT. UPE என்பது? ஆன்சர் அனைவருக்கும் தொடக்க கல்வி. UPE என்பது அனைவருக்கும் தொடக்க கல்வி. SSA என்பது அனைவருக்கும் கல்வி இயக்கம். SSA என்பது அனைவருக்கும் கல்வி இயக்கம். RMSA என்பது மத்திய இடைநிலை கல்வி இயக்கம். RMSA என்பது மத்திய இடைநிலை கல்வி இயக்கம். ஆயத்த விதியை தோற்றுவித்தவர்? ஆன்சர் தார்ண்டைக். தார்ண்டைக். மைத்தடம் சோதனையை பயன்படுத்தி அறிவது? ஆன்சர் ஆளுமையை. மைத்தட சோதனையை பயன்படுத்தி அறிவது ஆளுமையை. மனிதநேய உளவியலை அறிமுகப்படுத்தியவர்? கார்ல் ரோஜர்ஸ். மனிதநேய உளவியலை அறிமுகப்படுத்தியவர் கார்ல் ரோஜர்ஸ். மனித ஆளுமையை உருவாக்குவது மரபு மற்றும் சூழ்நிலை காரணிகள். மனித ஆளுமையை உருவாக்குவது? ஆன்சர் மரபு மற்றும் சூழ்நிலை காரணிகள். குமரப்பருவம் சிக்கலான அமைதியற்ற பருவம் என குறிப்பிட்டவர்? Answer Stanley Hall. Stanley Hall. மனிதர்களை அகமுகன், புறமுகன் என்று வகைப்படுத்தியவர்? Answer Jung. Answer Jung. உளப்பகுப்பு கோட்பாட்டினை கொண்டு வந்தவர்? Answer Freud. Freud. உளப்பகுப்பு கோட்பாட்டினை கொண்டு வந்தவர் ஃப்ராய்ட். இசை நாட்டச் சோதனையுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் சீஷோர். சீஷோர்.
குழு காரணி கொள்கையை அளித்தவர்? ஆன்சர் தர்ஸ்டன். தர்ஸ்டன். குழு காரணி கொள்கையை அளித்தவர் தர்ஸ்டன். ஆசுபல் என்ற உளவியல் அறிஞர் தொடர்புடையது? ஆன்சர் மறத்தல் கோட்பாடு. மக்டூகலுடன் தொடர்புடையது? ஆன்சர் இயல்பூக்க கொள்கை. மக்டூகலுடன் தொடர்புடையது? ஆன்சர் இயல்பூக்க கொள்கை. பகற்கனவு என்பது ஒரு வகை? ஆன்சர் தற்காப்பு நடத்தை. பகற்கனவு என்பது ஒரு வகை தற்காப்பு நடத்தை. சாந்தி நிகேதன் என்பது ஆசிரம பள்ளி. சாந்தி நிகேதன் என்பது? ஆன்சர் ஆசிரம பள்ளி. சமூக ஒப்பந்தம் என்ற நூலின் ஆசிரியர்? ரூசோ. சமூக ஒப்பந்தம் என்ற நூலின் ஆசிரியர் ரூசோ. பள்ளிக்கு கடிதங்கள் என்ற நூலின் ஆசிரியர்? கிருஷ்ணமூர்த்தி. பள்ளிக்கு கடிதங்கள் என்ற நூலின் ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி. பள்ளியும் குழந்தையும் என்ற நூலின் ஆசிரியர் டூயி. பள்ளியும் குழந்தையும் என்ற நூலின் ஆசிரியர் டூயி. நாளைய பள்ளி என்ற நூலின் ஆசிரியர் டூயி. சம்மர் ஹில் பள்ளியை நிறுவியவர்? Answer A.S. Neill. Summer Hill பள்ளியை நிறுவியவர்? Answer A.S. Neil. நடமாடும் பள்ளி என்னும் கருத்தினை கூறியவர்? மெக்டொனால்டு. மெக்டொனால்டு. நடமாடும் பள்ளி என்னும் கருத்தினை கூறியவர் மெக்டொனால்டு. சாந்தி நிகேதன் துவங்கப்பட்ட ஆண்டு 1901. சாந்தி நிகேதன் துவங்கப்பட்ட ஆண்டு 1901. வார்தா கல்வியை கொண்டு வந்தவர்? ஆன்சர் காந்தியடிகள். வார்தா கல்வியை கொண்டு வந்தவர்? ஆன்சர் காந்தியடிகள். ஜான் டூயி எந்த நாட்டினைச் சேர்ந்தவர்? அமெரிக்கா. பள்ளிகள் இணைப்பு திட்டத்தை பரிந்துரைத்த குழு? கோத்தாரி குழு. பள்ளிகள் இணைப்பு திட்டத்தை பரிந்துரைத்த குழு? ஆன்சர் கோத்தாரி குழு. முதல் தேசிய கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு? 1968. முதல் தேசிய கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1968. குழந்தைகளின் நலனை பாதுகாக்கும் நிறுவனம்? யூனிசெஃப். யூனிசெஃப்.
மூன்றாவது அலை எழுதியவர்? Answer Alvin Toffler. Alvin Toffler. ஆசிரியர் என்பவர் கருணையுடையவராய் ஊக்கமளிப்பவராய் இருத்தல் வேண்டும் எனச் சொன்னவர்? ஆன்சர் எரஸ்மஸ். எரஸ்மஸ். கல்வி வரம்பான அறிவை வளர்க்கிறது. Answer Benjamin Bloom. Benjamin Bloom. இரத்தம் கருமையாகவும் இரத்த நாளம் அறுந்து நிற்காமல் வெளியேறினால் டேஷ். ஆன்சர் போட வேண்டும் ட்ரினிக் வெட். ட்ரினிக் வெட். பல்லவர் காலத்தில் வேதியருக்கு தானமாக வழங்கப்பட்ட நிலம்? ஆன்சர் பிரம்மதேயம். பிரம்மதேயம். பல்லவர் கால அரசியலில் சாசனங்களை செப்பேடுகளில் எழுதுபவன்? ஆன்சர் தபதி. தபதி. மாமல்லபுரம் கடற்கரை கோவிலை அமைத்தவர்? ஆன்சர் ராசசிம்மன். ராசசிம்மன். வெக்ஸ்லர் பெல்லியூ எனும் நுண்ணறிவு அளவுகோல் எந்த வயதினரின் நுண்ணறிவினை அளக்க பயன்படும்? ஆன்சர் 60. இரு காரணி கொள்கையை வகுத்தவர்? Answer Spearman. Spearman. Adler, Jung யாருடைய சீடர்கள்? Answer Freud. Adler, Jung யாருடைய சீடர்கள்? ஃப்ராய்டு. ஃப்ராய்டு எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஆஸ்திரியா. நவீன இந்திய துறவி? ஆன்சர் ரவீந்திரநாத் தாகூர். நவீன இந்திய துறவி ரவீந்திரநாத் தாகூர். விவேகானந்தரை இவரோட தவறாக ஆட் பண்ணிக்காதீங்க. ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூருக்கு கீதாஞ்சலிக்கான நோபல் பரிசு எப்போது கிடைத்தது? 1913ஆம் ஆண்டு. 1913ஆம் ஆண்டு. பயிரீட்டு வாதம். ஆன்சர் ஜான் டூயி. பயிரீட்டு வாதம் John Dewey. Democracy and education என்ற நூலின் ஆசிரியர்? Answer John Dewey. Democracy and education என்ற நூலின் ஆசிரியர் John Dewey. The school of tomorrow என்ற நூலின் ஆசிரியர் John Dewey. Freedom and culture என்ற நூலின் ஆசிரியர் ஜான் டூயி. ஜான் டூயி பாருங்கள், 3 புக்கு எழுதியிருக்காரு. Democracy and education, the school of tomorrow, freedom and culture. இது மூணுமே ஜான் டூயி தான் எழுதியிருக்கார். டிஸ்கவரி ஆஃப் the child என்ற நூலின் ஆசிரியர் மாண்டிசோரி. மாண்டிசோரி.
மாண்டிசோரி 1907 ஜனவரி 6இல் துவக்கிய பள்ளியின் பெயர்? ஆன்சர் குழந்தை வீடு. குழந்தை வீடு. மாண்டிசோரி 1907 ஜனவரி 6இல் துவங்கிய பள்ளியின் பெயர் குழந்தை வீடு. பேதையர் நுண்ணறிவு ஈவு 50லிருந்து 70 வரை. பேதையர் நுண்ணறிவு ஈவு 50 முதல் 70 வரை. மூடர்கள் நுண்ணறிவு ஈவு 20 முதல் 50 வரை. முட்டாள்கள் நுண்ணறிவு ஈவு 0 முதல் 20 வரை. நுண்ணறிவு பரவல் ஒரு ஆன்சர் நேர்நிலை பரவலாகும். நுண்ணறி பரவல் ஒரு நேர்நிலை பரவலாகும். கிண்டர் கார்டன் என்பதன் பொருள்? ஆன்சர் குழந்தைகளின் தோட்டம். கிண்டர் கார்டன் என்பதன் பொருள்? ஆன்சர் குழந்தைகளின் தோட்டம். கிராமப்புற கல்வி பற்றி ஆய்வு மேற்கொண்ட குழு? ஆன்சர் டாக்டர் ஷரிமாலி குழு. டாக்டர் ஷரிமாலி குழு. நவோதயா பள்ளிகளை தொடங்கிய பிரதமர்? ஆன்சர் ராஜீவ்காந்தி. நவோதயா பள்ளிகளை தொடங்கிய பிரதமர் ராஜீவ்காந்தி. தமிழ்நாட்டில் சைனிக் பள்ளி எங்கு உள்ளது? ஆன்சர் உடுமலைப்பேட்டை. தமிழ்நாட்டில் சைனிக் பள்ளி எங்கு உள்ளது? உடுமலைப்பேட்டை. சைனிக் பள்ளிகள் கழக தலைவர் யார்? ஆன்சர் நமது பாதுகாப்பு அமைச்சர். நமது பாதுகாப்பு அமைச்சர். விஸ்வபாரதி என்பது ஒரு பல்கலைக்கழகம். விஸ்வபாரதி என்பது ஒரு பல்கலைக்கழகம். டிஸ்கவரி ஆஃப் the child என்ற புத்தகத்தின் ஆசிரியர் Maria Montessori. Discovery of the child என்ற புத்தகத்தின் ஆசிரியர் மரியா மாண்டிசோரி. நுண்ணறிவு சோதனையின் தந்தை? Answer Albert Binet. Albert Binet. ஆசிரம பள்ளியை உருவாக்கி கல்வியில் புதுமை செய்தவர்? ஆன்சர் அரவிந்தர். அரவிந்தர். தனி பயிற்றுவிப்பு முறை கற்பித்தலின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் கெல்லர் திட்டம். கெல்லர் திட்டம். உட்காட்சி வழி கற்றல்? ஆன்சர் கோஹ்லர். அவர் பரிசோதனைக்கு பயன்படுத்திய குரங்கின் பெயர் சுல்தான். உட்காட்சி வழி கற்றல் அது சொன்னவர், அதை செஞ்சவர் கோஹ்லர். அவர் பரிசோதனைக்கு உட்படுத்திய குரங்கின் பெயர் சுல்தான். நீந்த கற்றலின் அடிப்படை? ஆன்சர் செயல்திறன் கற்றல். செயல்திறன் கற்றல். Thank you.